அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அன் அனஸின் ரதியல்லாஹு தஆலா அன்ஹு அனின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கால் லா யுமினு அஹதுக்கும் ஹத்தா யுஹிப்ப லி அஹீஹி மா யுஹிப்பு லி நஃப்ஸிஹி முத்தஃபகுன் அலைஹி. ஹதீஸினுடைய இன்றைய பாடத்தில் அன்னலம் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருளியதாக அனஸ் ரதியல்லாஹு அவர்கள் அறிவிப்பு செய்கிறார்கள். உங்களில் ஒருவர் தமக்கு எதை விரும்புவாரோ அதை தமது சகோதரருக்கு விரும்புகிறவரை உண்மை விசுவாசியாக ஆக மாட்டார். ஒரு அழகான ஹதீஸ். லட்சக்கணக்கான ஹதீஸுகளிலே பொன்னெழுத்துக்களால் பொறிக்கப்படுகிற ஒரு ஹதீஸ். நமக்கு நாம் எதை விரும்புவோமோ அதையே நம்முடைய சகோதரர்களுக்கு, உடன்பிறவா சகோதரர்களுக்கு நாம் விரும்ப வேண்டும். அது ஈமானின் அடையாளம். ஈமான் என்றால் ஐவேளை தொழுவது மட்டுமல்ல, நோன்பு பிடிப்பது, ஜக்காத் வழங்குவது போன்ற அந்த இறை கடமைகளை ஆற்றுவது மட்டுமல்ல, அது அல்லாமல் உமூருல் ஈமான், ஈமான் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஏராளம் இருக்கின்றன. 60 சொச்சம் 70 சொச்சம் கிளைகள் இருப்பதாக அண்ணலம் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஈமானை பற்றி பேசுகிறார்கள். அதிலே ஒன்றுதான், நமக்கு நாம் எதை விரும்புவோமோ அதை நம்முடைய சகோதரருக்கு விரும்புவது. மற்றொரு ஹதீஸில் ஜரீர் பின் அப்துல்லா ரதியல்லாஹு அவர்கள் அறிவிப்பு செய்கிறார்கள், பாயத்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அலா இகாமி ஸலா வ ஈதாய் ஜக்கா வ நுசுஹிலி குல்லி முஸ்லிமின். நான் இஸ்லாத்தை தழுவிய போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய கரம் பிடித்து எப்படி பையத் செய்து கொடுத்தேன் என்றால், ஐவேளை நான் சரியாக தொழுவேன், ஜக்காத் கடமையாகிற நிலைமையிலே ஜக்காத்தை நான் சரியான முறையில் நிறைவேற்றுவேன், இதை தாண்டி ஒன் முசுகிலி குல்லி முஸ்லிமின், எல்லா முஸ்லீம்களுக்கும் நலவையே நான் நாடுவேன். இந்த மூன்று விஷயங்களையும் வாக்குறுதிகளாக வழங்கித்தான் நான் இஸ்லாத்தை ஏற்றேன் என்கிறார்கள் ஜரீர் பின் அப்துல்லா ரதியல்லாஹு தலான் அவர்கள். ஐவேளை தொழுவது மட்டுமல்ல, ஜக்காத் வழங்குவது மட்டுமல்ல, ஒவ்வொருவரும் தம்முடைய சகோதர முஸ்லீம்களுக்கு நலவை நாட வேண்டும். நாம் எப்படி நன்றாக இருக்க வேண்டும், வளமாக இருக்க வேண்டும், நல்ல பெயர்களோடு இருக்க வேண்டும் என்று விரும்புகிறோமோ அதே போன்றுதான் ஒவ்வொருவரும் அப்படி இருக்க வேண்டும் என்று ஆசைப்பட வேண்டும். இதற்குத்தான் அரபியிலே அந்நுசுகு என்றும் அந்நசீஹத் என்றும் சொல்கிறார்கள். அந்நுசுகு என்றும் நசீஹத் என்றும் சொல்கிறார்கள். அந்நுசுகு அந்நசீஹத் என்றால் என்ன அர்த்தம்? நலவை நாடுவது. அதில் ஒரு விஷயம்தான், நாம் நம்முடைய நண்பர்களிடத்தில் ஏதாவது ஒரு குறையை நாம் கண்டோம் என்றால் அந்த குறையை நாலு பேருக்கு மத்தியிலே வைத்து பிரஸ்தாபிக்கக்கூடாது, விமர்சனம் செய்யக்கூடாது. அவருக்கும் தமக்கும் இடையிலான ஒரு விஷயமாக எடுத்துக்கொண்டு தனிப்பட்ட முறையில் அந்த குறைகளை சுட்டி காட்ட வேண்டும். அதுவும் நலவை நாடுவதிலே ஒரு விஷயமாக இருக்கிறது என்று நமக்கு மார்க்க கிரந்தங்களிலே காணப்படுகிறது. நம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் எடுத்துரைக்கிறார்கள், மன் வஅல அஹாவு சிர்ரன் ஃபகத் நசவு வ ஜானஹு. ஒருவர் தம்முடைய சகோதரருக்கு நலவை நாடுகிறார், நல்லுபதேசம் செய்கிறார் தனிப்பட்ட முறையில், சிர்ரன் என்றால் தனிப்பட்ட முறையில் செய்தார் என்றால் அது உண்மையிலே நல்லுபதேசம், அது மிகவும் அழகான ஒரு விஷயம். அவ்வாறு இல்லாமல் வமன் வஅலஹு அலானியத்தன், நாலு பேருக்கு மத்தியில் வைத்து பகிரங்கமான முறையில், அலானியா என்றாலே பகிரங்கமாக என்ற அர்த்தம், ஒருவர் மற்றவருக்கு உபதேசம் செய்தார் என்றால் பக்கத்து ஃபலஹு வ ஷானஹு, அவர் அவரை கேவலப்படுத்துகிறார் என்று அர்த்தம். அப்படியானால் இவருடைய நோக்கம் சரியில்லை, கேவலப்படுத்துவது நோக்கமாக இருக்கிறது என்று இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் நமக்கு ஒரு விளக்கமாக எடுத்துரைக்கிறார்கள். இதில் ஒரு முக்கிய விஷயம் என்னவென்று கேட்டால், நம்முடைய சகோதரர்களை நாம் எப்படி பாராட்டுகிறோமோ அதே போன்று அவரிடத்தில் இருக்கக்கூடிய குறைகளையும் நாம் எடுத்து பேச வேண்டும். அதை ஏற்றுக்கொள்கிற மனப்பான்மை வேண்டும். பகிரங்கமாகத்தான் நாம் பேசக்கூடாதே தவிர தனிப்பட்ட முறையில் நாம் பேசும்போது நல்ல விஷயங்களை எடுத்து சொல்லி பாராட்டும் போது, வாழ்த்தும் போது, துவா செய்யும் போது ஏதாவது குறைகள் தவறுகள் இருக்குமானால் அதையும் நாம் சுட்டி காட்டுகிற போது நாம் நம்முடைய சகோதர முஸ்லீமுக்கு நலவை நாடுகிறோம் என்பது பொருளாகும். இதை மைமூனுபுன் மெஹரான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், உமர் இப்னு அப்துல் அசீஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் என்னை பார்த்து சொன்னார்கள், குல்லி ஃபி வஜ்ஹி மா அக்ரஹு, எது பிடிக்காத விஷயமோ இருக்கிறதோ அதை நீ எனக்கு நேருக்கு நேர் சொல்லு. என்னிடத்தில் ஏதாவது பிடிக்கலை, நான் ஏதோ தவறு செய்கிறேன், குற்றம் இழைக்கிறேன், அநாகரிகமாக நடந்து கொள்கிறேன் என்றால் ஃபி வஜிஹி நேருக்கு நேராக சொல்லிவிடு. ஃபி வஜிஹி என்றால் நேருக்கு நேராக சொல்லிவிடு. ஃப இன்னர் ரஜுல லா யன்சஹு அஹாஹு ஹத்தா யக்குலஹு ஃபி வஜிஹி மா யக்ரஹு. ஒரு மனிதர் தம்முடைய சகோதரருக்கு எப்போது நலவை நாடுகிறார் என்றால் நேருக்கு நேராக சொல்லிவிட வேண்டும். இதை நீங்கள் திருத்திக் கொள்ளுங்கள், இந்த களங்கத்தை நீங்கள் துடைத்து கொள்ளுங்கள். ஒவ்வொரு மனிதரும் தம்மிடத்திலே நிறைகள் இருப்பதாகவே நினைக்கக்கூடாது. ஒவ்வொரு மனிதரிடத்திலையும் நிச்சயமாக குறைகள் இருக்கத்தான் செய்யும். நிறைகளை எடுத்து சொல்லும்போது நாம் அந்த நண்பரிடத்திலே பேரன்போடு நாம் கேட்டுக்கொள்ள வேண்டும், என்னிடத்திலே ஏதாவது தவறுகள் இருந்தாலும் சொல்லுங்கள், குறைகள் இருந்தாலும் சொல்லுங்கள், அந்த தவறுகளை குறைகளை நான் திருத்திக் கொள்கிறேன் என்று சொல்வதுதான் அன்பான பெருமக்களே ஒரு மனிதனுடைய ஒரு அருமையான குணம்.
நிறைகளை சொல்லும்போது காலரை தூக்கி விட்டு கொள்வது, குறைகளை சொல்லும்போது கோபப்படுவது, வருத்தப்படுவது, ஆவேசப்படுவது என்று இருக்கவே கூடாது. ஏனென்றால் அந்த குறைகள் நீடிக்கிற போது, தொடருகிற போது அது நமக்குத்தானே கேவலமாக அமையும். இதைத்தான் உமர் பின் அப்துல் அசீஸ் ரஹமத்துல்லா அலை அவர்கள் அவருடைய அன்பு நண்பர் முகமது பின் மெஹரானை பார்த்து பேசுகிறார்கள். அதே சமயத்தில் அதை பகிரங்கமாக பேசக்கூடாது. பேசுகிற போது அது நோக்கம் வேறாகிறது, விளம்பரமாக ஆகிறது. அலி இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு சபையிலே கூடியிருக்கிறார்கள். இந்நிகழ்ச்சியிலே பதிவு செய்கிறார்கள். சபையிலே குழுமி இருக்கிற போது அமாம ஜும்ஹூரி மினன்னாஸ், அந்த மகா சபையிலே வைத்து ஒருவர் அலி ரலியல்லாஹு அவர்களை பார்த்து சொல்கிறார், யா அமீர் அல் மோமினின் இன்னக்க அஹ்தஅத ஃபீ கதா வ கதா வ அன்சஹுக பி கதா வ கதா. நீங்கள் இப்படி இப்படியெல்லாம் தவறு செய்கிறீர்கள், நான் உங்களுக்கு இதை இதெல்லாம் நான் எடுத்துச் சொல்கிறேன், உங்களுக்கு நான் உபதேசம் செய்கிறேன் என்று அவர் சொன்னார். அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உண்மையிலே உயர்ந்த மனிதர்கள், தமிழத்தில் இருக்கக்கூடிய அந்த குறைகளை சந்தோஷமாக ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்கள். ஆனால் அந்த மனிதருடைய பார்வை இருக்கிறதே, அந்த பார்வை வித்தியாசமான பார்வையாக உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு பட்டது. ஃபகாலு அலி ரலியல்லாஹு அன்ஹு அவரை பார்த்து சொன்னார்கள், இதா நசகத்தனி ஃபன்சகனி பைனி வ பைனக்க, எனக்கு ஏதாவது நல்ல விஷயம் சொல்வதா இருந்தால் உனக்கும் எனக்கும் இடையில் இருக்கட்டும், நாம் தனியாக சந்திக்கத்தானே செய்கிறோம். ஃபைன்னி லா ஆமனு அலைக்க வாலா அலா நப்சி, இப்படி பகிரங்கமாக சொல்லுகிற போது நான் என் மீதும் எனக்கு ஒரு நிம்மதி இல்லை, உங்கள் மீதும் ஒரு நிம்மதி இல்லை என்றால் என்ன அர்த்தம்? நீங்கள் ஏதோ பெருமைக்காக, செல்வாக்கு பெறுவதற்காக, நாலு பேரிடத்தில் நல்ல பேர் வாங்குவதற்காக நீங்கள் பேசுகிறீர்கள் என்கின்ற ஒரு முத்திரை உண்டாகி போய்விடும். அது மட்டுமல்லாமல் இப்படி பகிரங்கமாக சொல்கிற போது அதை ஏற்றுக்கொள்கின்ற நிலைமை மாறி கோபப்படுகின்ற ஒரு நிலைமை உண்டாகும். அது எனக்கும் நல்லதல்ல, உங்களுக்கும் நல்லதல்ல. தனிப்பட்ட முறையிலே சொல்லுகிற போது இது எல்லோருக்கும் நல்லதாக ஆகிவிடுமே. ஒரு அழகான முறையிலே பேசுகிறார்கள் பாருங்கள். ஹீன தன்சகுனி அலனன் பைனன்னாஸ், மக்களுக்கு மத்தியிலே நீங்கள் இப்படி பகிரங்கமாக சொல்லுகிற போது அது உங்களுக்கும் நல்லதல்ல, எனக்கும் நல்லதல்லவே. தவறுகள் இருக்குமானால் தனியாக வல்லவா சொல்ல வேண்டும். பொதுவாகவே நாம் பெற்ற பிள்ளைகளிடத்திலேயே அவர்கள் செய்கின்ற அந்த குறைகளை நாம் சரி பண்ண வேண்டுமென்றால் அதை பல பேருக்கு மத்தியிலே வைத்து நாம் சொல்லுகிற போது அது ரியாக்ஷனை தான் உண்டாக்கும். சீக்கிரமாக அந்த பிள்ளைகள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள், கோபப்படுவார்கள், எரிச்சல் படுவார்கள். இப்படி எல்லாருக்கும் மத்தியிலே வைத்து என்னை பலிகத்து கட்ட வேண்டுமா என்று கேட்பார்கள். பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உங்களுடைய மனைவிமார்களை நீங்கள் எல்லோருக்கும் மத்தியிலே வைத்து ஏசாதீர்கள், பேசாதீர்கள், வெறுக்காதீர்கள் என்றெல்லாம் சொல்லியிருக்கிறார்கள். அதன் அடிப்படையில் தான் அந்த மனிதரை பார்த்து ஹதரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள். மன்சூர் என்பவர் ஒரு முறை, மன்சூர் அவர் ஹலீஃபா மன்சூர் மக்களுக்கு உபதேசம் பண்ணுகிறார். பிதாஅத்தில்லா வ முஜானபத்தி மாசிஹி, அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டு வாழ வேண்டும், பாவங்கள் செய்யக்கூடாது என்று. ஒருவர் எழுந்தார், அந்தய அமீரல் மூமினீன், நீங்கள் பெரிய அமீருல் மூமின் மக்களின் தலைவராக இருக்கிறீர்கள், அவுலா பி அன் துதுக்கர பித்தா, முதல்ல நீங்கள் அல்லாஹ்வுக்கு கட்டுப்படுங்க, வஸ்தனாபி மாசி, பாவங்களை தவிர்ந்து கொள்ளுங்க. ஒரு அமீருல் மூமினை பார்த்து ஒரு நண்பர் கூறுகிறார். அவர் ஹலீஃபா மன்சூர் ஒரு நல்ல நோக்கத்தில் மக்களுக்கு உபதேசம் செய்கிறார். அந்த உபதேசத்தை எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் இவர் என்ன செய்கிறார், மக்களுக்கு மத்தியில் விருட்டென்று எழுந்து முதல்ல நீங்கள் நல்லா இருங்க, நீங்கள் கரெக்டாக இருங்க அப்படின்னு சொல்கிறார். ஃபத்தக்கில்லாஹ வஹாதிர் ஹலப, அல்லாஹ் நீங்கள் அஞ்சு கொள்ளுங்க, அல்லாஹ்வுடைய கோபத்தை நீங்கள் தவிர்ந்து கொள்ளுங்கள். மன்சூர் சொன்னார், வல்லாஹி மா அரத்தபி ஹாதிஹின் நசியா வஜ்ஹல்லா, நீ எனக்கு உபதேசம் பண்ணுற, இதில் உன்னுடைய நோக்கம் அல்லாஹ்வுடைய திருப்பொருத்தத்தை நாடுறதில்லை. வலாக்கின் அறத்தான் யுகால பைனன்னாஸ், மக்களுக்கு மத்தியில் உன்னை பற்றி பேசணும். காமையில அமீருல் மூமினின பனசஹு, அமீருல் மூமினிட்டை எதிர்த்து பேசிட்டாரு, இது 4 பேர் பேசணும், மக்கள் மத்தியில் பேசணும், இதுதான் உன்னுடைய நோக்கமாக இருக்கிறது என்று ஹலீஃபா அவர்கள் கூறுகிறார்கள். அப்படியானால் சில விஷயத்தை அப்படி வெளிப்படையாக பகிரங்கமாக நாம் எடுத்துச் சொல்கிற போது நோக்கம் வேறுபடுகிறது. இங்கே நமக்கு நசீஹத்தினுடைய தத்துவம் விளக்கம் சொல்லப்படுகிறது. நம்முடைய மனைவி மக்களாக இருந்தாலும் சரி, நம்முடைய அன்பு நண்பர்களாக இருந்தாலும் சரி, மேலே உள்ளவர்கள் கீழே உள்ளவர்கள் யாராக இருந்தாலும் சரி, நாம் அவரிடத்தில் இருக்கக்கூடிய அந்த குறைகளை நாம் சுட்டி காட்டுகிற போது, தவறுகளை நாம் சுட்டி காட்டுகிற போது முதற்கட்டமாக நாம் என்ன செய்ய வேண்டும்? பைனக்கும் பைனனா என்கிற முறையில் நமக்கும் அவர்களுக்கும் மத்தியிலே அந்த விஷயங்களை சுட்டி காட்டுகிற போது வெகு சீக்கிரமாக அந்த தவறுகள் திருத்தப்பட்டுவிடும். மட்டுமல்ல, அதுதான் உண்மையிலே நசீஹத்து, நலவை நாடுவது என்கின்ற இந்த பாடத்தை நாம் வாழ்க்கையிலே நாம் ஞாபகத்தில் வைத்துக்கொள்வோம். அல்லாஹ் நல்லர் புரிவானாக. வாஹிர் தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.